தூக்கம் வந்துடுச்சு. விளையாண்டு விளையாண்டு அந்த அம்மாவுக்கு சோர்வாகி போச்சு. அதனால் தூக்கம் வந்துருச்சு, தூங்கியாச்சு. இரு, படுத்துக்கோ. ஆ படு, படுத்துக்கோ. ம் தூங்கு. குழந்த அது, குழந்த குழந்த. ஆ தூங்கு, தூங்குமா. ம் தாலாட்டணுமா? தாலாட்டு பாட்டு பாடணுமா உனக்கு? என்ன பாட்டு பாட? பூஸ் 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 பூஸ். பாட்டு பாடிட்டேன், தூங்கு. என்ன பார்க்குறா? தூங்கு தூங்கு. என்ன அழகாக தூங்குது பாரு. பூஸ் பூஸ். தூக்கம் வந்துருச்சு எங்கள் பூனைக்குட்டிக்கு. விளையாண்டு விளையாண்டு சோர்வாயிட்டாங்க, தூங்கிட்டாங்க. அழகாக தூங்குறாங்க பாருங்க. தலகாணி அவங்களுக்கு படுக்கிறதுக்கு சோபாவில் தான் படுப்பாங்க. பாட்டு பாடணும் பூசு பூசுன்னு. இதுக்கு பூஸ் பூஸ் பூசுன்னு பாட்டு பாடினா தான் தூங்குவாங்க. அவ்வளோதான், தலை தொங்கிருச்சு. நம்ம எடுத்து எடுத்து விட்டாலும் அவங்க தலை கீழே போயிடும். நீ எப்படி கிடக்கு போயிடும். குட் நைட் சொல்லியிருக்க எல்லாருக்கும். Good night, good night, good night. சரி தூங்கு, உன்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணல, தூங்கு. புஷ் நான் வெளியே போட்டா? அப்போ நீ தூங்கு, நான் போகிறேன்.